அரும்படுத்த பசுமை என்னோ அரும்பெரும் தாயகத்தில் நீதி நெறிமுறையில் நடைமுறையில் பயின்று வரும் தீந்தமிழ் இலக்கியத்தை தீர்க்கமாய் கற்றுணந்த மாபெரும் தலைவர்களை இன்றெடுத்த தாயகத்தில் நான் தேடுகின்றேன் தேடுகின்றேன் ஒரு தென் நாட்டின் ஒளி விளக்கையில் கார கிடைக்கவில்லை அந்த காரியத்தின் நாயகனே கரங்குதைய என் என் கரங்களுமே நடுங்குதையா தெய்வமே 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 அவர் தென்னகம் பொற்றிடும் தெய்வீக அம்சமா என்னகும் ஒத்திடும் தைவீக அம்சமா அவர் சித்தரி சித்தரும் வங்கமா பசு பொத்த பைந்தமில் காவியமாம் பாவலரும் போற்றுகின்ற எங்கள் பண்புத்தமில் ஓவியமா அன்னை இந்திராணி வந்த அருந்தவர் போவரையா இந்த மண்ணையான வந்த எங்கள் மணிமுடி வேந்தரையா கண்ணை இமைபோல காத்தந்த நான் தேடுகின்றேன் தேடுகின்றேன் அவர் முக்கோளம் போட்டிடும் முத்தமிழ சிங்கத்தில் அங்கத்தில் வைத்தவர் சிங்கத்தவையில் சீரி எழுந்த கவனிக்கலாம் மாடு மாடு கவனமா இருக்கும் மாடுதான் இருக்கும் மாச பிடிக்காதீங்க மாச பிடிக்க மாடுமாடுது உதயா இதுவா நீ மாட்டுக்கார வந்து முடிய மாட்டுக்கார வந்து அன்பார்ந்த ஈக்கோள் கிராம இளைஞர்களை வீரம் இருக்க வேண்டும் வருகின்ற மாடுகள்